எங்கள் வீட்டு டாக் தெரியாமல் ஒரு குட்டி காகத்தை, ஒரு காகத்தோட குட்டியை எப்படியோ கவ்வி பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு.
என் தலையை கொத்தனாலும் பரவாயில்ல காக்கா, நான் காப்பாத்த போறேன்.
அதை நான் யதார்த்தமாக பார்த்துட்டேன். அப்புறம் அந்த டாகை துரத்திட்டு அந்த டாக் போட்டுடுச்சு அந்த காகை குஞ்சை.
என் குழந்தைங்க கொத்தனாலும் உன் குழந்தைய நான் காப்பாத்தி விட்டுறேமா? இருமா, நான் ஒன்றும் பண்ணல, இரு காப்பாத்தி விடுறேன்.
அதுக்கப்புறம் அந்த கா குட்டி காகத்தை எடுத்து காப்பாற்ற போகிறச்ச அந்த காகத்தோட இனமே வந்து என்னை ரொம்பவே என் முடியெல்லாம் பிடிச்சி குத் குத்திடுச்சுங்க.
என்ன என்னை கொத்தாதீங்க. சரி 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 சரி, இரு குச்சி எடுத்துறேன். சரி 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 சரி, ஆ ஓகே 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 ஓகே.
ஆனாலுமே நான் வந்து அந்த கொத் அந்த அடியெல்லாம் கூட காகத்துக்கிட்ட அடியெல்லாம் வாங்கிட்டு அந்த காகத்தோட குஞ்சை தனியாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உன் காக்காக்கு ஒன்றும் இல்லை.
கூடவே கொஞ்சம் தூரத்துல இருந்து நாய் நாயெல்லாம் வந்து துரத்திக்கிட்டு இருந்தேன்.
வா, நான் அடிபட்டதை பார்க்குறேன். வா வா, ஏய் போ டாக், போ போ டாக், போ போ.
அது மறுபடியும் வந்து பிடிக்காத அளவுக்கு, மறுபடியும் வந்து நாய் தூக்காத அளவுக்கு பார்த்துட்டு இருந்தாங்க.
வா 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 வா.
அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் மூணு நாய்ங்க, மூணு நாயுமே நல்லா வேட்டை நாய்ங்க.
ஏ ஏ போ. ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, உன் குட்டிக்கு ஒன்றும் இல்லை. வா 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 வா.
பூனைங்க வந்து அஞ்சு பூனைங்க இருக்குது. அந்த வழியாக பூனைங்க போகும் வரும் எங்கள் வீட்டில்.
ஆ ஆ ஆ வச்சுட்டேன், கைட்டில் வச்சுட்டேன்.
வீட்டை சுற்றிலுமே வயல்வெளிகள், பூனையும் நல்லா போகும் வரும்.
பார்த்துக்குங்க பார்த்துங்க.
ஐயோ, பூனை பார்த்தாலும் எப்பவுமே குருவிகளெல்லாம் வேட்டையாடிட்டு இருக்கும் பூனை.
சரி சரி. ஏய் டாக் போ போ, போயிடு டாக் போ,
அந்த காகத்தை பார்த்தா உடனே அந்த காகம் கொஞ்சம் தூக்கிட்டு வந்து கடிச்சிருமே அப்படின்றதுக்காக பூனையையும் நான் வந்து வராத அளவுக்கு பார்த்தேன். இடையில மூணு முறை பூனை வந்துடுது. அந்த பூனையை துரத்துறதுக்குள்ளே என் உயிர் போயே போச்சு. ஆனால் அதை என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக பூனை வரும்போது வீடியோ அப்போ எடுத்து ஃபோன் எடுத்து ஆன் பண்ணி வீடியோ எடுக்க முடியல. அதை துரத்தி பூனையை கூடவே வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போட்டு கதவெல்லாம் சாத்திட்டு ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த காகம், நிறைய காகங்கள் சேர்ந்து அந்த காக குஞ்சை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்து அதை பற கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல இப்போ அந்த காக குஞ்சே இல்லை. மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க.
டாக் போயிடு, டாக் போ போ, கடிச்சிடக்கூடாது காக்காவெல்லாம்.
காகம் எவ்வளோ போராடுது, நம்ம போலவே நம்ம ஹியூமன் எப்படி நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா எப்படி நம்ம போராடுறோம் தவிக்கிறோமோ அதே போல தான் பறவைகளும்ன்றதை ரொம்ப கண்கூடாக இன்றைக்கி நான் பார்த்தேங்க.
ஐயோ, உங்ககிட்ட இருந்து எப்படி காப்பாத்துவேன்னு தெரியலையே நான் இன்னைக்கு. சரி, நான் ஒன்றும் பண்ணலடா செல்லம், காகமே ஒன்றும் பண்ணல, உன் குழந்தைய காப்பாத்தி தரேன்.
எனக்கு ரொம்ப அந்த நிகழ்வு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி இந்த நான் வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இதை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஏய் ஏய் டைசன் போயிடு, Tyson போ.
Thank you.